உனக்கு என்ன கலரு?
ஒரு பலூனை ஊதி காணிங்க ஃபர்ஸ்ட்.
இரு, நான் இப்போ ஒண்ணு சொல்லேன். இந்த பலூனை யாரு ஊதுறாங்களோ, ஊதி பெருசாக்கிட்டீங்கன்னா ஸ்பாட்லயே 100 ரூபா தரேன். இல்லைன்னா 500 ரூபா பெட்டு.
ஏ அப்போ.
ஸ்பாட்லயே.
இப்ப 500 ரூபா, 500 ரூபா தருவீங்களா? நான் ஊதட்டா? நான் ஊதட்டா? அண்ணியை ஊதுங்க அண்ணி. எங்க அண்ணி யாருன்னு நினைச்சேன் இப்ப பாருங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு.
எங்க அண்ணி யாருன்னு நினைச்சேன் இப்ப பாருங்க.
ஊதுற ஆளுக்கு ஸ்பாட்லயே 100 ரூபா.
ஏன் பப்புளு ஊதுவா இப்போ?
100 ரூபா இல்ல, 500 ரூபா இல்ல, ஏதாவது ஒண்ணு முடிவு சொல்லு. இப்ப ஆசாக்கா
சரி, 500 ரூபா. 500 ரூபா.
விஜினி விஜிக்கு துணி எடுக்க ரூபா இல்லன்ட்டு இருந்தீல்ல?
கிழிஞ்சிடாம, கிழிஞ்சிட்டா இருந்தாலும் முடிஞ்சு பலூனு.
ஐயே அப்பா, அவன் இது ஒரு முக்கிய எல்லா பிள்ளைகளும் டிக்கெட் போட வச்சிருவாரு போலுக்க.
ஏய், அத்தைட்ட கொடுங்க, அதே தான் நிறைய காத்து அடைப்பாவ.
வேண்டாம், எங்க அம்மா உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கல தானே? எனக்கு தெரியும்.
ஊதுங்க.
வாங்கப்பா, உங்க சேலஞ்சில் தீய வச்சு கொளுத்த. ஆ, அது வராது. அதனால தான் அவர் தைரியமா கொண்டு 500 ரூபா பெட்டு கட்டிட்டு போறாரு. வாய் வச்சு ஊத முடியாது இதை. ஆ, அவர் பம்ப் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஊதுங்க பாப்போம். எப்பா ஊதுங்க.
ஊதுவாரு, நீர் 500.
இந்த பொழப்புக்கு எங்கேயா போகப்படாதா? ஆ? நாங்கெல்லாம் வாய் வச்சு, அதுவெல்லாம் வாய் வச்சு ட்ரை பண்ணிச்சு. நீங்க ஒரு மிஷின் எடுத்துட்டு வந்து இப்படி பண்ணிட்டு நான் ஊதிட்டேன்னா என்ன அர்த்தம்?
எப்படி?
எப்பா, இதுக்கு பேர் தான் சேலஞ்சோ? போயா நீ வேற.
போட்டுட்டா.